அருண் அப்படி பேசவே கிடையாது. அவர் சொன்ன விஷயத்தை புரிஞ்சுக்காம வீக்கெண்ட் எபிசோட்ல அவரை வச்சு தேவையில்லாம பேசிட்டாங்கன்னு அர்ச்சனா ரொம்பவே கோவப்பட்டு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. திடீர்னு ஒரு வீடியோவையும் அருண் அவருக்காக வெளியிட்டிருக்காங்க. bigg Boss season 8 ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. இந்த சீசன் 8 வந்து விஜய் சேதுபதி அவர் தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. ஆரம்பத்துல இருந்தே அர்ச்சனா அவங்க வந்து அருண் அவரை பத்தி என்ன சொன்னாலுமே அதுக்கு ஏதாச்சும் பதிலடி கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அருண் பிரசாந்த் அவங்களுடைய காதலியா இருக்க அர்ச்சனா அவங்க ரொம்பவே கோவப்பட்டு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இந்த விஷயம் இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுல தீபக் அவர் பேசினதை விட்டுட்டீங்க, விஜய் சேதுபதி அவரை வந்து தாக்கி அர்ச்சனா அவங்க பேசியிருக்காங்க. ஒரு வீடு அப்படின்னா எல்லாருமே சமம் தானே, ஆட்கள் குறைஞ்சிருச்சு அப்படின்னா சமையல் வேலைக்கு ஆட்கள் குறைக்கலாம் அப்படின்னு சொன்னாரு அருண். மற்ற வேலைகளை செய்ய ஆள் அப்படிங்கிறது வேணும் அப்படிங்கிறதுனால அவரு அப்படி சொன்னாரு. லேபர் வேலை ஸ்கில் வேலை அப்படின்னு பிரிச்சு பேசுறதா சொல்றீங்க, ஆனா வீட்டுல எல்லாருமே சமம் தானே, கேம் விளையாடுறது தான் போட்டியாளர்களுக்கு கொடுக்கப்படுற வேலை, அது வேலை செய்யற வேலை கிடையாது. இதை நான் வந்து தெளிவா சொல்லிக்கிறேன்னு அருண் அவர் சொன்னாரு. லேபர் வேலை செய்யறவருக்கு இது போதும் அப்படின்னு தீபக் அவர் பேசினதை எல்லாம் விட்டுட்டீங்க, ஆனா அருண் எப்படி நினைக்கிறாரு அப்படிங்கறத மட்டும் ஊதி பெருசாக்கி விட்டீங்க. ஹோஸ்ட் விஜய் சேதுபதி அவர் உட்பட இந்த விஷயத்தை வந்து பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அருண் அவரு ரொம்பவே பயந்து போயிட்டாரு. அவரால தன்னோட தரப்பு வாதத்தை சரியா எடுத்து வைக்க முடியல. இதை ஏன் இவ்வளவு பெருசாக்குனாங்க அப்படின்னு எனக்கும் புரியல. நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் மைக்ல பேசினது, கன்ஃபெஷன் ரூம்ல பேசினது எல்லாம் டேமேஜ் கண்ட்ரோல் மாதிரி தெரிஞ்சது. அதுக்கு பேசாமலேயே வச்சுக்கலாமே, இதை ஏன் 40 நிமிஷம் பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு விஜய் சேதுபதி அவரை தாக்கி அர்ச்சனா அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அருண் அவருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவங்க உடனே வந்து அவங்களோட கருத்துக்களை சொல்றது, அதுக்கு பதிலடி கொடுக்கறது, இதெல்லாம் பார்த்த ரசிகர்கள் ஒரு சிலர் வந்து உங்களுக்கு ஏன்டா ஓட் பண்ணோம்னு நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட இப்ப அர்ச்சனா அவங்களையும் திட்டிட்டு இருக்காங்க. அதே அர்ச்சனா அவங்க அவங்களுடைய கமெண்ட்ல என்ன பின் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி தேவையில்லாம வந்து கருத்துக்களை பதிவிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அர்ச்சனா அவங்க பேசியிருக்க இந்த விஷயம் இப்ப வந்து சமூக வலைதளத்திலும் வைரல் ஆயிட்டு இருக்கு. அருண் அவர் வந்து அந்த லாஜிக்ல தான் அப்படி சொன்னாரு ஒரு கருத்தை. லேபர் வேலை ஸ்கில் வேலை அப்படின்னு பிரிச்சு பேசுறதெல்லாம் கிடையாது, அதை எதுக்கு இப்படி சொல்லி காமிக்கணும், பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும்போது அருண் அவரை மட்டும் வச்சு ஏன் பேசணும் அந்த இடத்துல அப்படின்னு எல்லாம் சொல்லி அர்ச்சனா அவங்க வந்து அவங்களோட தரப்புல இருந்து ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்காங்க. தீபக் அவரோட விஷயங்கள் எல்லாம் விட்டுறீங்க, அருண் அவரோட விஷயத்தை மட்டும் எது கிடைச்சாலும் சரி பேசி ஊதி அதை பெருசாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அர்ச்சனா அவங்க இப்ப அந்த வீடியோல சொல்லியிருக்காங்க. இவங்க பதிவிட்டிருக்க இந்த வீடியோவை பார்த்து விஜய் சேதுபதி அவர் அடுத்த வாரம் என்ன பதிலடி கொடுக்க போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, bigg boss season 8ல வந்து அருண் அவரு கடைசி வரைக்கும் வரணும், வின் பண்ணணும் அப்படிங்கிறது அர்ச்சனா அவங்களுடைய ஆசையாவும் இருக்கு. நிறைய பேர் வந்து அருண் அவர் தான் வின் அப்படின்னு எல்லாம் கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி முத்து அவருக்கும் ஜாக்லின் அவருக்கும் வின் பண்ற வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்திலிருந்தே அருண் அவரோட கேமை வந்து இன்னும் கொஞ்சம் சூடு பிடிக்கிற மாதிரி விளையாண்டு இருந்தாருன்னா கண்டிப்பா வந்து கடைசி வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். நீங்க இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னவோ அதையும் சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய பிக் பாஸ் அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.